நட்சத்திரங்கள் வரிசையில் இன்றைக்கி பதினேழாம் நட்சத்திரம் இருக்கிற அனுஷ நட்சத்திரக்காரங்களை பற்றி பார்க்க போகிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து வேலையாக தொழிலான்னு பார்த்தா தொழில் பண்ணுறது உங்களுக்கு சரியாக வராது. வேலை பார்க்குற எண்ணம் தான் அதிகமாகவுமே இருக்கும். என்ன மாதிரி வேலையெல்லாம் உங்களுக்கு சரியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை, இராணுவம், அரசியல் சம்மந்தப்பட்டது, அதுக்கப்புறம் இந்த தொழிற்சங்கங்கள் உள்ளது, டெக்ஸ்டைலு, மெடிக்கலு, அதுக்கப்புறம் குழந்தை நல மருத்துவர், இந்த மாதிரி தொழில் பூராமே உங்களுக்கு மிக சிறப்பாகவே இருக்கும். சாப்பாடு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன தேவையோ அளவாக தான் சாப்பிட்ற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப சாப்பாட்டெல்லாம் பெரிய விருப்பமெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்காது. அது பார்த்தீங்கன்னா இவங்க அதிகமான கோபம் வர்றதுனால என்ன பிரச்சனை இவங்களுக்கு வரும் பார்த்தீங்கன்னா ரத்த அழுத்தம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அனிமிக்கான ப்ராப்ளம், ரத்தம் வந்து சரியாக ஃப்ளோ இல்லாத ப்ராப்ளம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் வரும், எலும்பு சம்மந்தப்பட்ட தேய்மானங்களும் ஏற்படும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுஷம் ரெண்டு இவங்களை பற்றி பார்ப்போம். இந்த நவாம்ச அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். ஒன்றாம் பாதத்துக்கு அப்படியே நேர்மாறாக இருக்கக்கூடியவங்க. இடியே விழுந்தால் கூட அப்படி நிற்பாங்க, கவலையே படுவாங்க, என்ன நடந்தாலும் சரி.
மேலும் பல தகவல்களை அடுத்து வரும் பதிவில் தெரிந்து கொள்ளுங்கள்.